வணக்கம். சென்னை திருச்சி செல்லும் ரயில்வே இருப்பு பாதையில் உள்ள நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேட்டை எடுத்துவிட்டு சுரங்கப்பாதை அமைக்கும் பணியினை நிறுத்த உத்தரவிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே உள்ள சுப்ராயபுரம், நல்லம்பத்தை, மணக்கால், கூத்தூர், ஓட்டக்கோவில் மற்றும் கொத்தவாசல் கிராமங்களை ஒட்டி சென்னை திருச்சி செல்லும் ரயில்வே இருப்பு பாதை அமைந்துள்ளது. இந்த இருப்பு பாதையில் உள்ள நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேட்டு வழியாக அப்பகுதியை சேர்ந்த பல்வேறு கிராம மக்கள் தங்களது போக்குவரத்திற்காக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேட்டில் இருந்து சில கிலோமீட்டர் தூரம் உள்ள நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ரயில்வே கேட்டை அப்புறப்படுத்தி சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. இதில் மழைக்காலங்களில் சுரங்கப்பாதை முழுவதும் தண்ணீர் தேங்கி விடுவதால் போக்குவரத்திற்கு பயன்படுத்தாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சுரங்கப்பாதையை போக்குவரத்திற்கு பயன்படுத்தி வந்த மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு இருக்கும் சூழலில் நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ரயில்வே கேட்டை அகற்றிவிட்டு சுரங்கப்பாதை அமைக்கும் ஆரம்பகட்ட பணிகள் ரயில்வே நிர்வாகத்தின் மூலம் செய்யப்பட்டு வருகிறது. இப்பணியினை நிறுத்தக்கோரி திருச்சி ரயில்வே கேட்டை மேலாளருக்கு பல பல முறை கோரிக்கை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் ஆரம்பகட்ட பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்தால் மழைக்காலங்களில் பெருமளவில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்திற்கு பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும் வாய்ப்புள்ளது. எனவே சுரங்கப்பாதை அமைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகளை நிறுத்த உத்தரவிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மனு அளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சுப்ராயபுரம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் நாங்கள். சுப்ராயபுரம், நல்லாமத்தை, ஓக்குத்தூர் ஆகிய கிராமங்களை சார்ந்த மக்கள் நாங்கள் ஒரு ஐம்பது பேருக்கு மக்கள் வந்திருக்கோம். நாங்கள் எங்கள் ஊரில் ரயில்வே ட்ராக் வந்து Trichy to Chennai railway track வந்து செல்கிறது. எங்கள் ஊரில் வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேட்டு அமைஞ்சிருக்கு. இந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேட்டுக்கு கீழ் கீழ்புறமும் மேற்புறமும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் இருக்குது. மானாவாரி பயிராகவும் நஞ்சை பயிராகவும் நாங்கள் விவசாயம் செஞ்சுட்டு வரோம். விவசாய விளைபொருட்கள் எடுக்கக்கூடிய டிராக்டர்கள், இப்போ ஸ்கூல் வேனு போகிறது, பஸ் பேருந்து போகுது, பள்ளி பேருந்து, காலேஜ் பஸ் போகுது. இதெல்லாம் அவசர அவசர மணக்காலில் ஜிஹெச் இருக்குது, அதுக்கு அவசர ஆம்புலன்ஸ்லாம் வரணும். இந்த ரயில்வே ட்ராக் வழியாக தான் வந்துட்டு இருந்தது, கேட்டு வழியாக வந்துட்டு இருந்தது. இந்த கேட் நம்பர் ஒன் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கேட்டு. இந்த கேட்டை திடீர்னு இப்போ எடுக்கிறதுக்கு ரயில்வே நிர்வாகம் ஆயத்தமாகுது. நாங்கள் வந்து தடை ஏற்கனவே கொடுத்துருக்கோம், எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா நூற்றி இதில் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டரில் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது கேட்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று ஆண்டுக்கு முன்பாகவே எடுத்து அதை ஒழுங்காக செய்ய செய்ய சப்வே பண்ணாமல் தண்ணி வந்து ஃபுல்லாக நிற்கிது. இதில் டிராக்டர்லாம் மூழ்கி போகுது. எங்கள் விவசாய நிலம்லாம் மூழ்கி போகுது. விவசாய நிலத்துக்கு நாங்கள் டிராக்டர் போக முடியல, மூழ்கிடுது. அதனால நாங்கள் பெருசும் பாதிக்கப்படுறோம். அதனால மழைக்காலம் மூணு மாதம் எங்களால் பா பா உலையாவும் சேறு சேரில் சிக்கிட்டு நாங்கள் போக முடியல. அதனால இந்த சப்வே எங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு கேட்டு மோசமாக இருக்குது, தண்ணி அகற்ற மாட்டாங்கிறாங்க ரயில்வே நிர்வாகம். நாங்கள் நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது கேட்ட கேட்டு அப்படியே இருக்கணும், இது வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியும் மறுபடியும் தடை விதிச்சு தடைக்கு நாங்கள் மூணு வருஷமா கொடுத்து வரோம். அப்படி இருந்தும் டிஆர்எம் சென்னை திருச்சிக்கு எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தோம். ரயில்வே போர்டு டெல்லிக்கு அனுப்பியிருக்கோம் நாங்கள். அப்படி இருந்தும் வெப்சைட்டில் பதிவு பண்ணிருக்கோம். அப்படி இருந்தும் ரயில்வே நிர்வாகம் வந்து வேலை செய்யறதுக்காக முற்படுறாங்க. இதை உடனே தடுத்து நிறுத்தணும். மாவட்ட ஆட்சியரை வந்து தடுத்து நிறுத்தி எங்களுக்கு விவசாய அஹ், ம- விவசாய ட்ரா- வாகனங்கள்லாம் அந்த ரயில்வே ட்ராக் வழியாக போகிறதுக்கு சீர் ச- ச- சரி ம- ம- பிரச்சனைலாம் போகிறதுக்கு வழிவகை செஞ்சு அதே கேட்டு தொடர்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அதுக்காக தான் மனு கொடுக்க வந்தோம்.
அதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம். நாங்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்து வந்திருக்கோம். சுப்ராயபுரம், நல்லாம்பத்தை கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் சார்பாக என்னுடைய பேர் ராமலிங்கம், சுப்ராயபுரம்.
L G L.